இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான பிரச்சனைகள் என்ன? ஈரானோட சுப்ரீம் லீடர் கமேனி உயிரோட இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க சுருக்கமா பார்க்க போறீங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான போர் தான் முடிவுக்கு வந்துருச்சு, அப்ப எதுக்குடா இதை பத்தி நீ பேசுற அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா நீங்க அது வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு கே ஷார்ட்ஸ்ல கேள்வி கேட்டிருந்தேன், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான பிரச்சனை என்ன உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். செந்தில்குமார் பழனியப்பன் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, டெல் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம என்னோட பர்சனல் நம்பருக்கு நிறைய பேரும் மெசேஜ் அனுப்பி சுருக்கமா எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் அப்புறம் செந்தில்குமார் பழனியப்பன் அவருக்காகவும் இந்த சுருக்கமான ஒரு பதிவு. இஸ்ரேல் ஈரான் இது ரெண்டுமே ஒரு சாதாரண ஒரு நாடு கிடையாது. ரெண்டுமே சக்தி வாய்ந்த ஒரு நாடுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மிசைல் டெக்னாலஜில ஈரான் ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவுல வந்திருந்தாலும், பாதுகாப்பு வான் பாதுகாப்பு அமைப்புல இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுல உயரத்துல உச்சத்துல இருக்கிறாங்க. இப்படி சக்தி வாய்ந்த ரெண்டு நாடுகள் மோதிக்கிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறத தான் அண்மையில நடந்த இந்த போர் உங்க உலக மக்களுக்கு தெரியப்படுத்துச்சு. சரி, இவங்களுக்குள்ள அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, வரலாற்றுல ஒரு சில வருஷங்களை நம்ம வந்து போய் பார்க்க தான் வேணும். என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது எழுவத்தி எட்டு அந்த எழுவத்தி எட்டு எழுவத்தி ஒன்பதுக்கு முன்பு ஐம்பது ஆண்டுகள் இஸ்ரேலும் ஈரானும் நட்பு நாடுகளாக தான் இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த அளவுக்கு ஒரு நட்பு நாடு வேற யாரும் இல்லைன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ க்ளோஸா இருந்திருக்காங்க. எப்படின்னு சொல்றாங்க பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் தனி நாடா பிரியுது. அப்போ ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகள் அவ்வளோ இருக்கும்போது ஈரான் தான் முதல் முதலா இஸ்ரேலை அங்கீகரிச்சாங்க. அதாவது இஸ்லாமிய நாடுகள்லயே முதல்ல இஸ்ரேலை அங்கீகரிச்ச ஒரே நாடு, முதல் நாடு அப்படின்னா அது ஈரான் தான். அப்படி அங்கீகரிச்சது மட்டும் இல்லை, ஐம்பது ஆண்டுகள் அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு நட்பு நாடாக தான் ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து எதிரியா மாறுறாங்க. ஈரானுடைய முதல் எதிரி இஸ்ரேல் அப்படின்னு அறிவிக்கப்படுற அளவுக்கு அங்க நடந்தது என்ன? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்க்கணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பஹல்வி அவங்களுடைய ராஜ்யம் இது ஈரானை ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுலேருந்து பஹல்வி அப்படிங்கிறவங்களோட ஆஹ் மன்னராட்சி ஆரம்பிக்குது. அதுல முகமது ரெசா பஹல்வி அப்படிங்கிறவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஆட்சிக்கு வராரு. அவரு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து எழுவத்தி எட்டு வரை எழுவத்தி ஒன்பது வரை ஈரானை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பஹல்வியோட ஆட்சியில தான் ஈரானும் இஸ்ரேலும் மிகப்பெரிய நட்பு நாடா இருந்துச்சு. இஸ்ரேல் அங்கீகரிச்சதும் அவருடைய ஆட்சி காலத்துல அவரு தான் அங்கீகரிச்சாரு. சரி, அப்புறம் எப்படி இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு இஸ்லாமியர்களுக்குள்ள ஒரு பிரிவு இருக்கு, ஷியா முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஷியா முஸ்லீமோடைய மத குரு தலைவராக இருந்த அயதுல்லா அலி கமேனி அப்படிங்கிறவர் தான் அப்போ புரட்சிக்கு காரணமா இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு அப்போ மாணவர்கள் எல்லாம் தூண்டி விட்டு அவங்க மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துறாங்க. அந்த புரட்சியோட பலனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல ஆட்சி மாற்றம் ஈரான்ல ஏற்படுது. பஹல்வியோட ஆட்சி மாறி அங்க கமேனியோட சுப்ரீம் லீடர் அவருடைய ஆஹ் உச்சபட்ச அதிகாரத்தின் கீழ ஈரான் வருது. அப்பையில இருந்து தான் இந்த உலகத்தோட காட்சியும் மாறுது, ஈரானுடைய காட்சியும் மாறுது. எழுவத்தி ஒன்பதுக்கு பிறகு அவர் வந்த உடனே முதல்ல அறிவிச்சது என்னன்னா, இது ஒரு இஸ்லாமிய நாடு, முழுக்க முழுக்க இஸ்லாமிய சட்டத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை எல்லாத்தையுமே புறந்தள்ளிட்டு இஸ்லாமியர்கள் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி பல சட்ட விதிகளை கொண்டு வந்தாரு. சரி, இது வந்து அவங்களுக்குள்ள நாட்டுக்குள்ள இருக்க ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா கூட இஸ்ரேல் தான் முதல் எதிரி அப்படின்னு அறிவிச்சாரு. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவும் ஆஹ் ஈரானுக்கு ரொம்ப க்ளோஸா தான் இருந்தாங்க. அமெரிக்கா ரெண்டாவது எதிரின்னு சொல்லி சொன்னாரு. இப்போ இஸ்ரேலும் அமெரிக்காவும் நேரடியான எதிரி அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அறிவிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல இருந்து இப்போ வரலையும் கமேனி ஆட்சியில இருக்காரு. ஆட்சியில மீன் அவரு பதவியில வந்து கிடையாது, சுப்ரீம் லீடர் அப்படிங்கிற உச்சபட்ச ஒரு பதவியில அவர் இருக்காரு. அவருடைய சொல் தான் அங்க ஈரான்ல எல்லாமே எடுபடும். அப்படி உச்சபட்ச பதவியில சுப்ரீம் லீடரா அவர் இருக்கிறதுனால இப்போ வரலையுமே அங்க இருக்கிற மக்கள் அவ்வளோ பேருமே ஈரானுடைய சுப்ரீம் லீடர் சொல்றதை தான் கேட்கறாங்க. அவங்களுக்கு எதிரி, முதல் எதிரி இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு இதுல தான் இருக்காங்க. சரி, இவங்க எதிரின்னு சொன்னதுக்கு அப்புறம் இஸ்ரேல் அவங்கள எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்ல, இஸ்ரேலை இப்போ ஒடுக்கணும் அப்படின்னா பக்கத்துல இருக்கிற ஏமன், ஆஹ் பாலஸ்தீனத்துல இருக்கிற ஹமாஸ், இது போல ஒரு பல போராட்ட குழு அமைப்புகளுக்கு எல்லாத்துக்குமே, பிரிவினைவாத அமைப்புகள் எல்லாத்துக்குமே ஈரான் மறைமுகமா, நேரடியாவோ மறைமுகமாவோ அவங்களுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணி கிட்டத்தட்ட அது ஒரு பினாமின்னு கூட சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுடைய அந்த ஆயுதங்களை கொடுத்து அவங்களுக்கு ஆதரவான ஒரு படைகளை, புரட்சி படைகளை அங்கங்க ஒவ்வொரு நாடுகளையும் வச்சிருக்காங்க. இவங்க எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போரை அப்பப்ப நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையுமே எதிர்த்து இஸ்ரேல் ஒவ்வொரு முறையும் வெற்றி கண்டுகிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த முறை நடந்த ஒரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, ஹமாஸ் அமைப்பு அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போர் தொடுக்கும் போது அங்க ஒட்டுமொத்த காசாவையுமே இஸ்ரேல் அழிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. இப்ப காசாங்கிற ஒரு நகரமே ஒரு சுடுகாடு மாதிரி மாறிடுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் அவங்க மேல இஸ்ரேல் ஏற்கனவே ரெண்டு முறை ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் அப்படிங்கிற பேர்ல ரெண்டு முறை ட்ரோன் தாக்குதல் நடத்தினாங்க. இப்ப மூன்றாவது முறை நடத்துனதுக்கு காரணம், அது ஒரு போரா மாறினதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் ஈரான் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஈரான் கிட்ட ஏவுகணை டெக்னாலஜி நிறைய இருக்கு. அவங்கள்ட்ட ட்ரோன்கள் நிறைய இருக்கு. ட்ரோன் ஏவுகணைகளை அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வேற லெவல்ல மாறிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா உலக வல்லரசா இருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கு ட்ரோன் மிசைல்ஸை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடா ஈரான் உருவெடுத்திருக்கு. உக்ரைனுக்கு எதிரான போர்ல ஈரான் தயாரிச்சு கொடுக்கிற ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் ரஷ்யா பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறது ஒரு யாராலையும் மறுக்கக்கூடிய மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்படிப்பட்ட ஒரு ஈரானுக்கிட்ட அணு ஆயுதம் போய் சேர்ந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? அவங்க என்னத்தான் முத முதல்ல எதிரியா நான் சொல்லிட்டு இருக்காங்க, முதல் எதிரின்னு சொல்லி இஸ்ரேலை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இஸ்ரேலை முதல் எதிரியா சொல்லக்கூடிய ஒரு நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் போயிடுச்சுன்னா அது எங்களுக்கு தான் ஆபத்து அப்படின்னு இஸ்ரேல் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கு. அதை காரணமா வச்சுக்கிட்டு தான் திடீர்னு ஈரான் மேல தாக்குதல் நடத்துறாங்க. அதுக்கு பதிலடியா ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. அப்புறம் த்ரீங்கிறது four five six seven eight அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கு, இருபதை தாண்டி போயிட்டே இருக்கு. இவங்க இருந்த இடத்துல இருந்துட்டு ஏவுகணைகள் ட்ரோன்களை அனுப்புறாங்க. அவங்க ஏர்ஃபோர்ஸை வச்சு விமானங்கள் போர் விமானங்களை வச்சு டெஹ்ரான் நகரத்துல அப்புறம் அணு உலைகள்ல இதுல எல்லாத்தையுமே குண்டுகளை போட்டு அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் பன்னெண்டு நாள் போர் நடந்துட்டு இருக்கிறப்ப தான் குறுக்க அமெரிக்கா வராங்க. அவங்களும் சொல்லக்கூடிய ஒரே காரணம் என்னன்னா, அமெரிக்காவையும் எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரான் கிட்ட அணு ஆயுதம் போயிடுச்சு அப்படின்னா அது இஸ்ரேலுக்கு மட்டும் இல்ல, அமெரிக்காவுக்கும் அது ஒரு ஆபத்தாகத்தான் மாறக்கூடும். ஏன்னா அவங்க வந்து மிசைல்ஸ் நிறைய வச்சிருக்கிறாங்க, அவங்க பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வச்சிருக்காங்க, கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய மிசைல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அணு ஆயுதத்தை செஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அது அமெரிக்காவுக்கு நேராகவும் அவங்க ஏவுறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுதான் திடீர்னு பி டூ பாம்பரை வச்சு அவங்க இஸ்ரேல் ஈரான் வச்சிருக்கிற அணு உலைகள் எல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்க யுரேனியம் எங்கெங்கெல்லாம் செறிவூட்டப்பட்டு வச்சிருந்தாங்களோ அங்கெல்லாம் போய் தாக்குறதுக்காக போறாங்க. தாக்கிட்டு வந்துட்டாங்க. ஆனா கடைசியில அவங்க சொன்ன சொல்றாங்க, ஈரான் அங்க நாங்க தாக்குன இடத்துல எல்லாம் யுரேனியத்தை வைக்கவே இல்லை, அவங்க வேற எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ ஈரான் கிட்ட யுரேனியம் இருக்கு, ஆனா அவங்களால அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. காரணம், அவங்க ஏற்கனவே அணு உலைகள் இருந்த இடத்த எல்லாத்தையுமே பி டூ பாம்பரை வச்சு அமெரிக்கா தாக்கிட்டாங்க. அது இல்லாம இஸ்ரேல் பல அட்டம்ப்ட் ஒவ்வொரு நாளும் இந்த பன்னெண்டு நாள் போர்ல அடுத்தடுத்த தாக்குதல்ல அணு உலைகள்ல பெரிய அளவுல சேதம் கொண்டு வந்துட்டாங்க. குறைஞ்சது ரெண்டு வருஷம் அவங்களால அந்த அணு உலைகளை திரும்ப சீரமைக்க முடியாது, அதுக்கு மேலதான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல அவங்களால அணுகுண்டை தயாரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அணுகுண்டு இப்ப இவங்க சொல்ற காரணம். ஆனா மூல காரணம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல ஆரம்பிச்சது ஈரானிய புரட்சி அப்படிங்கிறது. அதனாலதான் ஈரானுடைய இராணுவத்தோட பேர் I R G C, Iran revolutionary guards காப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஐஆர்ஜிசி. அவங்க புரட்சி படை, அவங்க இராணுவத்தோட பேரே புரட்சி படை அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. அப்படி அவங்களுடைய எதிரி, அவங்களுடைய தாக்குதலுக்கு காரணம், இந்த ரெண்டு நாட்டுகளுக்கு இடையேயான சண்டைக்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல ஆரம்பிச்சது. இதுதாங்க இந்த ரெண்டு நாடுகளுக்கும் அமெரிக்கா, ஆஹ் இஸ்ரேல் அவங்க கூட்டு சேர்ந்து ஈரானை எதிர்க்கிறதுக்கு மூல காரணமா இருந்தது. சரி, இப்போ சுப்ரீம் லீடரா இருக்கக்கூடிய கமேனி திடீர்னு இந்த போர் கடைசி உச்சகட்ட போர் நடந்துகிட்டு இருந்த, அதாவது பன்னெண்டாவது நாள் நடந்துட்டு இருக்கும் போதெல்லாம் அவரு டிசப்பியர் ஆயிட்டாரு, காணாமல் போயிட்டாரு, பங்கர்ல போய் ஒதுங்கி பதுங்கிட்டாரு, அவர் இறந்துட்டாரு, அதன் பிறகு வெளியே வரவே இல்லை. இப்படி பல யூகங்கள், பல கட்டுரைகள்லாம் சோசியல் மீடியாவில எழுதிக்கிட்டே இருந்தாங்க. அதன் பிறகு அவர் வரவே இல்லை. அவர் உயிரோட இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துருந்துச்சு. அவர் ரொம்ப வயசாயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவருக்கு பதிலா அடுத்த ஒரு சுப்ரீம் லீடர் வர்றதுக்கான ஆஹ் முயற்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தகவல்லாம் வெளில வந்துருந்துச்சு. ஆனா உண்மையிலே என்னன்னா, நான் உயிரோட தான் இருக்கேன், நல்லா நலமா தான் இருக்கேன் அப்படின்னு உலக மக்களுக்கு சொல்லக்கூடிய வகையில மொஹரம் பண்டிகையோட அந்த ஆஹ் விழாவுக்காக கமேனி நாட்டு மக்கள் முன்னாடி வந்து நின்னாரு. பன்னெண்டு நாள் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வெளியில வந்து அவரு நாட்டு மக்களை பார்த்து அந்த மொஹரம் பண்டிகையோட அந்த ஆஹ் நிகழ்ச்சியில பங்கேற்றதை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஒரு ஷியா முஸ்லிம்களுக்கு நிம்மதியை தந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்த இஸ்ரேல் போன்ற மற்ற நாடுகள்லாம் அவங்க மேல வந்து கமேனி இல்லை, அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்குலாம் ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்காரு. இதுதாங்க இப்போ நடந்திருக்க ஒரு அப்டேட். இன்னும் அடுத்தடுத்த அப்டேட் என்ன இருக்குங்கிறத அப்பப்ப நம்ம சேனல்ல பார்க்கலாம்.